ஒரு செல்வந்தர், அவருக்கு சிறுநீர் வெளியே வரல, வலியால் துடிக்கிறார். கடைசியில் ஹாஸ்பிட்டல் போயாச்சு. சரிங்க, அதோட ஆரம்பத்தை பார்த்தீங்களா? உஃப்ரானக்க எடுத்த உடனே இறைவனே உன்னை மன்னிப்பு தேடுகிறேன். ஏன் அவர் என்ன தப்பாக பண்ணிட்டு வர்றாரு? கழிவறைக்கு செல்வது மார்க்கத்தில் ஆகுமானது தானே, ஆகுமான காரியத்தை தானே செஞ்சுட்டு வர்றாரு. அப்படி இருக்கும்போது வெளியே வந்தோன்னே யாரெல்லாம் என்னை மன்னிச்சிரு, ஏங்க எந்த தவறும் செய்யலையே, குற்றம் இல்லையே. அன்னல் குவத்த லில்லாஹி ஜமீஆ, ஆற்றல் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கு உண்டு. நீங்கள் கைகளை அசைக்கிறீர்கள், கால்களை அசைக்கிறீர்கள், அல்லாஹ்வுடைய குவத்து இருக்கிறதுனால தானங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த பெரியோர்களே, இளைஞர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, சரி, நீங்கள் தூங்கி முழிச்ச உடனே ஓதுறது என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்கல்ல, அல்ஹம்துலில்லாஹில்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா வ இலைஹின் நுஷூர். என்னை உறங்க வைத்து எழ வைத்தானே அந்த இறைவனுக்கு அனைத்து புகழும். இந்த துவா தானே கற்று தந்தாங்க. இன்றைக்கி நிறைய பேர் இந்த துவாலாம் ஓதுறாங்க, எல்லாம் வாய்ப்பாடு மாதிரி. இதில் உள்ள அர்த்தத்தை யோசிக்கிறதே இல்லை. மஸ்லிம் துவாக்களை புஸ்தகத்தில் நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிட்டு ஓதிக்கிட்டு இருக்கிறாங்களே தவிர அதை புரிந்து ஓதுவதில்லை. வெறுமனே ஓதுவதால் என்ன பலன் இருக்கிறது? புரிந்து ஓதுங்க. சரி, இங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தாங்கல்ல, உறங்க வைத்து. இறைவன் தான் உறங்க வைக்கிறான். உறக்கம் நம்ம கையிலையா இருக்குது? எத்தனை பேர் தூக்கம் வரல கஷ்டப்படுறாங்க தெரியுமா? 5 நிமிடம் உறங்குவதற்கு 5 மணி நேரம் இங்கும் அங்குமா உருண்டு புரண்டுக்கிட்டே இருக்கலாம். தூக்கம் வரலை, இங்கிட்டு திரும்புகிறான், அங்கிட்டு திரும்புகிறான், 5 மணி நேரம் ஆயிடுச்சு. என்ன விரும்பினான்? 5 நிமிஷம் தான் தூங்க நினைச்சான், முடியலைங்க. இப்போ நம்ம கையில் தூக்கம் இருக்குதா? எத்தனை பேர் தூக்கம் வரவில்லை என்று தற்கொலை செய்திருக்கிறார்களே தெரியுமா? ஒரு மனிதர் தூக்கமே வரல, 1ஆவது நாள், 2ஆவது நாள் தூக்கமே வர மாட்டேங்குது. ஆனால் மற்றவங்கள்லாம் தூங்குறாங்க, அங்கே தான் பிரச்சனை. எல்லாரும் முழிச்சுக்கிட்டு இருந்தால் இவனும் முழிச்சுக்கிட்டு இருப்பான், பிரச்சனையே கிடையாது. ஆனால் ஊரெல்லாம் உறங்குகிறது, இவனுக்கு மட்டும் உறக்கம் வரவில்லை. ஒரு நாள், 2 நாள், 3 நாட்கள் ஆயிடுச்சு, வாழ்க்கை வெறுத்து போய் தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க. அப்படியானால் இந்த உறக்கம் யார் கையில் இருக்கிறது? இறைவன் தானே. அப்போ உறக்கம் தந்தது இறைவன் தான். ஆனால் உறங்க வைத்து எழ வைத்தானே அந்த இறைவன். நம்மளை முழிக்க வச்சதும் அல்லாதாங்க. எத்தனை பேர் தூங்க போனாங்க, முழிக்காமலேயே புதைக்குழிகள் போயிட்டாங்கல்ல. பூகம்பம் வந்துச்சா இல்லையா?
தூங்கிட்டு இருக்கும்போது வந்துச்சு ஊரில் எல்லாம் வந்தாங்க. அப்போ அவர்கள் இந்த உலகத்தில் உறங்க ஆரம்பித்தார்கள், கண் விழித்ததோ அந்த உலகத்தில். அப்படி எத்தனை பேருக்கு நடந்திருக்குது. அப்போ கண் விழிக்கிறது நம் கையில் இல்லைங்க. இல்லை அலாரம் வச்சு நாங்கள் எந்திரிக்கிறோமே அப்படின்னு சொன்னால், அலாரம் வைத்தும் கூட அதை அழிக்கிறதே காதில் கேட்காம தூங்கின பேர் எத்தனை பேர் இருக்கிறாங்க தெரியுமா? அல்லது இவர் எழுந்து அந்த அலாரத்தை ஆஃப் பண்ணிவிட்டு மறு தூங்க ஆரம்பிச்சிருவார். இப்போ அலாரம் முழிச்ச காரணத்துதான் இல்லையே, தூங்கத்தான் இருக்கிறாரு. இறைவன் தான். இப்போ ட்ரெயினில் போய்கிட்டே இருக்கிறோம்ல, தூங்குறோம், எவ்வளோ பெரிய சப்தம், ஆனால் தூங்குறோம். இறைவன் தூங்க தந்துட்டான், அதனால தான். நம் கையில் எதுவுமே இல்லை. சரி, நம்முடைய தாயார்கிட்ட சொல்லுவோம், அல்ல மனைவிட்ட சொல்லுவோம், இத்தனை மணிக்கு என்னை எழுப்பி விடு அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அவங்க எழுப்பி விட்டாங்கன்னு வச்சுக்கிறோங்களேன். இப்போதும் நாம் துவா ஒரு என்ன தெரியுமா, என்னை எழ வைத்த இறைவனுக்கு அனைத்து போகணும். ஆனால் எழுப்பி விட்டது மனைவி தான். என்னை எழுப்பி விட்ட மனைவிக்கு அனைத்து போகணும்னு ஓதுறது இல்லை துவா. காரணம் என்ன? இறைவன் தான் இவர்கள் காரணமாக இருக்கிறார்கள். ஏன் இப்போ இவங்க வந்து மனைவிட்டு சொல்லிட்டு படுத்தோம்னு வச்சுக்கிறோங்க, அவங்கள மறந்துட்டா என்ன செய்கிறது? அல்ல தாயிட்டு சொல்ல மறந்துட்டா என்ன செய்கிறது? மறந்துட்டாங்க அப்படின்ட்டா அப்போ இறைவன் கையில் தான் எல்லாம் இருக்கிறது. இந்த தௌஹீதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தருவதற்கு இங்கே வருகை தந்தார்கள். அதற்கு பிறகு உங்களுக்கு மிக முக்கியமான விஷயத்தை சொல்ல போகிறேன். என்ன தெரியுமா? நீங்கள் கழிவறைக்கு சென்று வந்ததற்கு பிறகு ஓதி தந்த கற்றுத்தந்த துவா என்ன தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த துவா, குஃப்ரானக் அல்ஹம்துலில்லாஹில்லதி அத்ஹப அன்னியல் அதா வ ஆஃபானி. என்னிடமிருந்த அசுத்தங்களை வெளியேற்றி எனக்கு நல் சுகம் தந்த இறைவனுக்கு அனைத்து புகழும். அங்கே கழிவறையிலே கழிவு வெளியேறுகிறதென்றால் அதை வெளியேற்றியவன் இறைவன். நம்ம கையில் இருக்குதா? நம்ம கையில் இருந்தால் ஏன் டியூப் வழியாக சிறுநீர் எடுக்கிறாங்க ஹாஸ்பிட்டலில்? எவ்வளோ சிரமம். அப்போ இறைவன் நாடித்தானே அதை நடக்கிறது. ஆகவே தான் இந்த துவாவை சொல்லி தந்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சரிங்க, அதில் ஆரம்பத்தை பார்த்தீங்களா? உஃப்ரானக்க எடுத்த உடனே இறைவனே உன்னை மன்னிப்பு தேடுகிறேன். ஏன் அவர் என்ன தப்பாக பண்ணிட்டு வர்றாரு? கழிவறைக்கு செல்வது மார்க்கத்தில் ஆகுமானது தானே, ஆகுமான காரியத்தை தானே செஞ்சுட்டு வர்றாரு. அப்படி இருக்கும்போது வெளியே வந்தோன்னே யாரெல்லாம் என்னை மன்னிச்சிரு, ஏங்க எந்த தவறும் செய்யலையே, குற்றம் இல்லையே, ஏன்? அதுக்கு இமாம்கள் இரண்டு வகையான விளக்கம் தருகிறார்கள். ஒன்று, அந்த இடத்தில் இருக்கின்ற போது நாவினால் திக்ரு செய்ய முடியாது. காரணம், அது அசுத்தம் இருக்கிற இடம். கல்பால் அது திக்ரு செய்ய வேண்டும். திக்ரு செய்யாமல் எந்த இடத்திலும் இல்லைங்க. இல்லை அது அசுத்தம் இருக்கிறது, என் மனசில் அல்லாஹ் நினச்சே பார்க்க மாட்டேன், அதனால நான் கழிவறைக்கு வெளியில் அல்லாஹ் வச்சு இப்படி தான் உள்ளே போவேன் அப்படின்னு சொல்லிடல நீங்கள். சரி, அல்லாவை நீங்கள் வெளியே வச்சுட்டா உங்களால் உள்ளே போக முடியுமா? கால் எடுத்து வைக்க முடியுமா?
அன்னல் குவத்த லில்லாஹி ஜமீஆ, ஆற்றல் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கு உண்டு. நீங்கள் கைகளை அசைக்கிறீர்கள், கால்களை அசைக்கிறீர்கள் என்றால் அல்லாஹ்வுடைய குவத்து இருக்கிறதுனால தானங்க. வாதம் நோய் உள்ளவங்களுக்கு கையை அசைக்க முடியுதா, கால் அசைக்க முடியுதா? இல்லை இல்லை. அப்போ நம்ம கையில் இல்லைன்னு ஆகி போச்சுல. அப்போ இறைவன் தந்த ஆற்றல் தான். அல்லாவை வெளியே வச்சுவிட்டு நான் டாய்லெட்டுக்குள்ளே போகிறேன் அப்படின்னா உன்னால் உள்ளே செல்லவே முடியாது, காலை தூக்கவே முடியாது. சரி உள்ளே போயிட்டோப்பா அப்படின்னு வச்சு ஒரு பேச்சுக்காக தான் சொல்லணும், உள்ளே போக முடியாத ஒரு விஷயம். அங்கே உன்னிடமிருந்து அந்த கழிவை வெளியேற்றுவது யார்? அல்லாவை தான் நீ வெளியே வச்சு விட்டிய, அங்கே வெளியேற்றுறது யார்? இறைவன் தான் அதை செய்ய முடியும். ஆகவே இறைவனை திக்ரு செய்வது உள்ளத்தால், நீங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் சரிதான். ஆனால் அந்த இடத்தில் அந்த கழிவறையில் இருக்கும்போது நாவினால் சொல்லக்கூடாது, கண்ணியத்தின் அடிப்படையில் அல்லாஹ்வின் திருநாமத்தை சொல்லக்கூடாது. அதனால தான் வெளியே வந்த உடனே இறைவனே, இதுவரைக்கும் நான் அங்கே இருந்தேன், அந்த இடத்தில் இருந்ததுனால உனது திக்கரை என்னுடைய நாவால் சொல்ல முடியவில்லை, ஆகவே மன்னித்து விடு என்று மன்னிப்பு கேட்கிறார். இன்னொன்று என்ன தெரியுமா, அங்கே வெளியேற்றினாங்க, அல்லாஹ் தானே வெளியேற்றினா, அதுக்கு நம்மளால் சுக்குர் செய்ய முடியுமாங்க? உதாரணத்தை சொல்கிறேனே, ஒரு செல்வந்தர், அவருக்கு சிறுநீர் வெளியே வரலை, வலியால் துடிக்கிறார். கடைசியில் ஹாஸ்பிட்டல் போயாச்சு. அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்து அந்த சிறுநீரை வெளியேற்றிட்டாங்க. நல்ல சுகம் அடைஞ்சிட்டார், நிம்மதி அடைஞ்சிட்டார். அவங்க ஃபீஸ் பில் கொடுத்தாங்க 3 லட்சம் ரூபா. அந்த பில்லை வாங்கிட்டு அழுகிறார், அழுகிறார். அந்த பெரியவர் செல்வந்தர் அழுகிறார், கண்ணீர் வடிக்கிறார். பக்கத்துவெல்லாம் கேட்டாங்க, ஏன் அந்த ஃபீஸ் தொகை கொஞ்சம் அதிகமாகிருச்சு அப்படிங்கிறனால நீங்கள் அழுகிறீங்களா அப்படின்னு பக்கத்து உள்ளவங்கெல்லாம் கேட்டாங்க. அப்போ அவர் சொன்னார், அதற்காக நான் ஒன்றும் அழலை, எனக்கு ஒரே ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை மட்டும் எனது சிறுநீரை வெளியேற்றியதற்காக 3 லட்சம் ரூபாய் இவங்க ஃபீஸ் வாங்கினாங்களே, ஆனால் என் வாழ்நாள் முழுவதும் இறைவன் எனது ரப்பு சிறுநீரை எந்த ஃபீஸும் வாங்காமல் வெளியேற்றினானே, அந்த இறைவனை நான் நினைச்சு பண்ண அழுகிறேன் அப்படின்னு சொன்னார். ஒரு தடவைக்கு தான் முழிச்சோம், ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் செஞ்சுக்கிட்டே இருக்கிறான்ல, அப்படின்னா எவ்வளோ பெரிய உபகாரம் அது. இங்கத்தான் அவங்க மன்னிப்பு கேட்குறார். ஏன்? அந்த கழிவறைக்கு போயிட்டு வந்த இறைவனே, நீ செஞ்ச இந்த காரியத்திற்கு என்னுடைய அசுத்தத்தை வெளியேற்றி எனக்கு சுகம் தந்தி இல்லை, இதற்கு என்னால் நன்றி செலுத்தவே முடியாது, ஆகவே என்னை மன்னித்து விடு. எப்படி நன்றி செலுத்த வேண்டுமோ அப்படி நன்றி செலுத்த முடியாத நிலையிலே நான் இருக்கிறேன், அதற்காக மன்னித்து விடு என்றுதான் குஃப்ரானக என்று அவர் கூறுகிறார். அப்படியானால் இறை திக்ரிலே சிந்தனையிலே என்றும் இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த அந்த தௌஹீத் என்பது விழித்ததிலிருந்து கண் உறங்குகிற வரைக்கும் இறைவன்தான் செய்கிறான் என்ற அந்த சிந்தனையை கொண்டு வருவதுதான், அதுதான் அத்திக்ரு பில் கல்பு, உள்ளத்தால் திக்ரு செய்வது என்பதை நாம் அறிந்து கொள்வோம்.
சலாமுல்லா அலா யாசீன் ஹபீபில்லா.